மதுரை மாவட்டத்தில் செயல்படும் இரண்டாயிரத்தி ஒரு குழந்தைகள் மையங்களில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சிப் பணிகள் திட்டத்தின் மூலம் ஆறு வயதிற்குட்பட்ட குழந்தைகளின் முழுமையான வளர்ச்சியினை மேம்படுத்தும் பொருட்டு சத்து மாவு, ஊட்டச்சத்துடன் கூடிய கலவை உணவு மற்றும் முன்பருவ கல்வி போன்றவை வழங்கப்படுகிறது என மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சங்கீதா தெரிவித்துள்ளார். குறிப்பாக இரண்டு வயது முதல் ஐந்து வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு குழந்தைகள் மையத்தில் முறைசாரா முன்பருவ கல்வி, செயற்கை பாடல், கதை, விளையாட்டுக் கல்வி, உபகரணங்கள் ஆகியவற்றின் மூலம் அளிக்கப்படுகிறது என்றும் அவர் கூறினார். மேலும் இத்திட்டத்தில் குழந்தைகளின் உடல் மொழி, மௌனம், சமூகம் போன்ற அறிவு வளர்ச்சிக்கு தேவையானவற்றை ஆடிப்பாடி விளையாடி பாப்பா எனும் சிறப்பு பாடத்திட்டம் திருப்புதலுடன் பனிரெண்டு மாதங்களுக்கும் நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்ற அவர், குழந்தைகளின் வளர்ச்சி கண்காணிக்கப்பட்டு பள்ளி செல்ல ஆயத்தப்படுகின்றனர் என்றும், அங்கன்வாடி பணியாளர்கள் தற்போது வீடுதோறும் குழந்தைகள் சேர்க்கை மேற்கொண்டு வருகிறார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். பெற்றோர்கள் தங்களது இரண்டு முதல் ஐந்து வயதிற்குட்பட்ட குழந்தைகளை குழந்தைகள் மையத்தில் தவறாது சேர்த்திடவும், குழந்தைகள் மையங்களில் குழந்தைகளுக்கான ஆதார் அட்டை வழங்கும் பணியும் நடைபெறுவதால் அச்சேவையும் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சங்கீதா தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் தேர்வு செய்யப்பட்டு பள்ளி கல்வித்துறைக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட உடற்கல்வி, தையல் மற்றும் இசை ஆசிரியர்களுக்கு மற்றும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் தேர்வு செய்யப்பட்ட தட்டச்சர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கும் விழா மதுரையில் நடைபெற்றது. விழாவில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பங்கேற்று பணி நியமன ஆணைகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் தேர்வு செய்யப்பட்டு பள்ளிக் கல்வித்துறைக்கு உடற்கல்வி, தையல் மற்றும் இசை ஆசிரியர் பணி ஒதுக்கீடு செய்யப்பட்ட முப்பத்தி மூன்று உடற்கல்வி ஆசிரியர், பத்து தையல் ஆசிரியர் மற்றும் இரண்டு இசை ஆசிரியர் என நாற்பத்தி ஐந்து நபர்களுக்கு பணி நியமன கலந்தாய்வு சார்ந்த மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களால் மூலம் நடத்தப்பட்டது. அந்த கலந்தாய்வில் தங்களுக்கு விருப்பமான பணியிடங்களை தேர்வு செய்த நாற்பத்தி ஐந்து உடற்கல்வி சிறப்பாசிரியர்களுக்கும் மற்றும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் தேர்வு செய்யப்பட்ட ஏழு தட்டச்சர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கும் விழா மதுரை கலைஞர் நூற்றாண்டு நூலக கூட்ட அரங்கில் நடைபெற்றது. விழாவில் தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பங்கேற்று சிறப்பு ஆசிரியர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். தெற்கு ரயில்வே மதுரை கோட்டத்தின் அறுபத்தி ஒன்பதாவது ரயில்வே வார விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவை முன்னிட்டு இருபத்தி ஆறு சிறந்த ரயில்வே ஊழியர்களுக்கு மதிப்புமிக்க ரயில் சேவா புரஸ்கார் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. தெற்கு ரயில்வே மதுரை கோட்டத்தின் அறுபத்தி ஒன்பதாவது ரயில்வே வார விழா மதுரையில் உள்ள ரயில் கல்யாண மண்டபத்தில் நடைபெற்றது. விழாவில் அர்ப்பணிப்புள்ள ஊழியர்களை கௌரவிப்பதற்கும் சிறப்பான செயல்திறனை வெளிப்படுத்திய ஆண்டை நினைவுகூரும் வகையிலும் நடைபெற்ற இவ்விழாவில் மதுரை கோட்ட ரயில்வே மேலாளர் திரு சரத் ஸ்ரீ வத்சவா தலைமை வகித்தார். மேலும் விழாவில் ரயில்வே பணியில் சிறந்த சேவை மற்றும் பங்களிப்புகளை அங்கீகரிக்கும் வகையில் இருபத்தி ஆறு சிறந்த ஊழியர்களுக்கு மதுரை கோட்ட ரயில்வே மேலாளர் ரயில்வே சேவா புரஸ்கார் விருதை வழங்கி ஊழியர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். விழாவில் பேசிய மதுரை கோட்ட மேலாளர், கடந்த ஆண்டில் கோட்டத்தின் குறிப்பிடத்தக்க சாதனைகளை எடுத்துரைத்ததுடன் குழுப்பணி மற்றும் ஒருங்கிணைப்பு மூலம் நிலையான சரியான நேரத்தில் செயல்திறனை பராமரித்து இந்திய ரயில்வே முழுவதும் மதுரை கோட்டம் நேரமின்மையில் முன்னணியில் இருந்தது என்றார். மேலும் இந்த தொடர்ச்சியான வெற்றிக்கு பங்களித்த அனைத்து துறைகளின் கூட்டு முயற்சிதான் என்றும் ஊழியர்களின் பணி அர்ப்பணிப்பும் சிறந்த செயல்திறனும் இதற்கு காரணமாக அமைந்தது என்றும் அவர் கூறினார்.
மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை அரசு மாதிரி பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவியர்களுக்கு பள்ளிக் கல்வித்துறை சார்பில் பாடநூல் புத்தகங்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவில் வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் திரு பி மூர்த்தி பங்கேற்று மாணவிகளுக்கு சீருடைகள், பாடநூல், பாடக்குறிப்பேடு உட்பட இதர விலையில்லா பொருட்களை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். மேலும் கடந்த முறை பள்ளி விழாவிற்கு வருகை தந்த அமைச்சர் மாணவிகள் அதிக அளவில் தேர்ச்சி பெற்றால் ரூபாய் ஐம்பது லட்சம் பள்ளி வளர்ச்சிக்கு வழங்குவதாக அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் இந்த ஆண்டு தொன்னூற்றி ஒன்பது சதவீதம் தேர்ச்சி பெற்ற ஒத்தக்கடை மேல்நிலைப் பள்ளியின் வளர்ச்சி பணிக்கு கிழக்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் ஐம்பது லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்து அதற்கான அனுமதி கடிதத்தை மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதாவிடம் வழங்கினார். கூட்டத்தில் பேசிய ஆட்சியர் திருமதி சங்கீதா, தமிழ்நாடு அரசு மாணவ மாணவிகள் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது என்றும், அந்த வகையில் நான் முதல்வன் திட்டம் கல்லூரி கனவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் கீழ் பனிரெண்டாம் வகுப்பு பயின்று தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு உயர்கல்வி வழிகாட்டுதல், தேர்ச்சி பெறாத மாணவர்கள் துணைத் தேர்வு எழுதுதல் ஆகியவற்றிற்கு உறுதுணை செய்திடும் நோக்கில் சிறப்பு முகாம் நடத்திட உத்தரவிடப்பட்டுள்ளது என்றார். மாணவர்களின் கல்வி நலன் கருதி கல்வி தொடர்பான கோரிக்கைகள் மட்டுமல்லாது அவர்கள் வைக்கும் பிற அடிப்படை கோரிக்கைகள் குறித்தும் இந்த முகாமில் தீர்வு காண முடியும் என்றும் மதுரை மாவட்ட ஆட்சியர் திருமதி சங்கீதா தெரிவித்தார்.